எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த போஸ்ட்டு கம்பியிலேருந்து அந்த ரெண்டாவது போஸ்ட் மரம் வரையும் இருக்குது. இந்த ரெண்டாவது போஸ்ட் மரம் வரையும் இருக்குது. அந்த மண் கொட்டியிருக்கு பாருங்கள், சிகப்பு செம்மண் மண் கலர். அதில் இருந்து இது வந்து மொத்தம் 4.5 ஏக்கரு. ஃபுல்லாக 4.5 ஏக்கருமே வந்து கல் ஊண்டி ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. இது எங்கே இருக்குன்னா நம்ம திருவாரூர் பக்கத்தில், திருவாரூர்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் இந்த இடத்துக்கு வரணும்னா. இந்த சைடு போனால் திருவாரூர், மேலூர் சைடு போனால் திருப்புவனம், அந்த ஏரியா போகிறது. நல்லா ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. ஒரு 300 அடி கிட்டே இருக்கும். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. நேரடி ஓனர் பேச்சுவார்த்தை தான். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இடம் நல்லா அருமையாக இருக்குது. பியூர் செம்மண். உள்ளே வந்து ஒரே ஒரு போர் மட்டும் இருக்குது. அதாவது இந்த மெயின் பாதையும் இருக்குது, கட் ரோடும் இருக்குது. இந்த இடத்துக்கு வந்து கட் ரோடு முகப்பு வந்து ஒரு 400 அடிக்கிட்ட இருக்கும். நல்லா ஒரே ஸ்கொயராக இருக்கும் இடம் வந்து. பாருங்கள், நல்லா ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. மதுரை மாவட்டம் திருவாரூர் பக்கத்துலேயே தான் இருக்குது. திருவாரூர்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து 1.20 சொல்கிறாங்க. பேசிக்கலாம், டைரக்ட் ஓனர்கிட்டே பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.